எமன் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் காவேரி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த சீக்வன்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா ரசிகர்களுமே விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் வர மாதிரியான சீன்ஸ் ரொம்ப வேணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே இந்த ட்ராக் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த செகண்ட் ஃபேமிலி கான்செப்டை எப்போ முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அவங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. எங்களுக்கு வேற வழியே இல்லை, நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம், அப்படி இல்லைன்னா எங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கிருஷ்ணா ரொம்பவே நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனாங்க அப்படின்னு சொன்னால் தன்னோட அம்மாவையும் தங்கச்சியும் காப்பாற்ற முடியாதா, எவ்வளோ மரியாதையாக நடத்தலாம், ஆனால் தேவையில்லாமல் இந்த வீட்டில் வந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவமானத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த முத்துமலர் விஜயோட வீட்டில் யாருமே எந்திரிக்காததுக்கு முன்னாடியே அவங்க கிச்சனில் வந்து காஃபியெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கவுமே சாரதா ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. காலையிலே இப்படி வந்து அடுத்தவங்க கிச்சனில் நிற்கிறியா, உனக்குலாம் அசிங்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நான் காலையிலே வந்து காஃபி போடுறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த வீட்டில் வந்து இப்படி சாப்பிட்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லையா, இதற்கு வேற ஏதாச்சும் தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ அந்த முத்துமலர் ரொம்பவே எமோஷனல் ஆகுறாங்க. அவர் எங்களை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா நானும் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான்க்கா நினச்சேன், ஆனால் வேற வழி இல்லையே, ரெண்டு குழந்தைகளை பெற்று வச்சிருக்கிறேன், அந்த பிள்ளைங்களுக்காகயாச்சும் நான் வாழணும்ல அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விடுறாங்க. இதை கேட்குறவுமே சாரதாவுமே கொஞ்சம் எமோஷனலாக தான் செய்கிறாங்க. கங்கா ஸ்லிப்பாக பார்க்குறாங்க, அவங்களையுமே தாங்கி பிடிக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த உறவு அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலியை பற்றின விஷயத்தை இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்காம தான் இருக்கிறாங்க. இவங்க உண்மையாகவே சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலி தானா இல்லை நடிக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்ன ஸ்டோரி நல்லா தான் இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.